பொதுவா செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே சகோதரர் அஜித்குமார் அவர்களோட படுகொலை நிகழ்த்தப்பட்ட நாளிலிருந்து இன்று வரைக்கும் தினமும் அவர் வந்து அண்ணன் அவர்களோட கண்டன குரலை தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனடியாகவே அதற்கு படுகொலை செய்யப்பட்ட ஓரிரு நாளிலே திருப்புவனத்தில் மிகப்பெரிய அளவில் மாநில நிர்வாகிகள் நாம் தமிழர் சார்பாக பெருந்திரளான நாம் தமிழர் இளைஞர்கள் பட்டாளங்களோடு ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தை வெகு சிறப்பாக அண்ணன் நடத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித்குமாரை இழந்து வாழக்கூடிய அவரது அம்மா மற்றும் அன்பு சகோதரரை நேரில் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதோடு அண்ணன் அவர்களுடைய கண்டன குரலையும் பதிவு செய்வதற்காக முறையாக அனுமதி கேட்டிருக்காங்க. ஆனால் தமிழக அரசு அந்த அனுமதியை மறுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா, யாரோ ஒரு சிலர் வந்து போராட்டம் பண்ணா அந்த போராட்டம் பெரிய அளவில் எடுபடாது. ஊடகத்தோட காட்சியாகவோ அல்லது மத்தியில் ஆளக்கூடியவர்களுக்கோ அந்த பொதுமக்கள்கிட்டே போய் சேராது. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழரின் சார்பாக, அதுவும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் குரலாக அந்த கண்டன பதிவு இருக்கும்போது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் மட்டுமல்ல, உலகில் வாழக்கூடிய அனைவருமே இந்த அண்ணன் அவர்களின் எழுச்சூரைய பார்ப்பாங்க. அப்ப ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு அவமானத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா, காவல்துறையை கையில வச்சுக்கிட்டு சிறப்பா அரசை வழிநடத்தாம எவ்வளவோ படுகொலைகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பாலியல் வன்புறவு, பள்ளியில படிக்க போற சிறுமிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாம இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இது போன்ற தமிழகத்தின் அவல ஆட்சியை, திமுகவோட இந்த திராவிட மாடல் ஆட்சியை செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் அஜித்குமார் அவர்களுடைய படுகொலையை முன்னிலைப்படுத்தி கண்டன குரலா பதிவு செய்யறத தமிழக அரசால ஏற்றுக்கொள்ள முடியல. அது மட்டும் இல்லாம காவல்துறையவே வந்து சீமான் அண்ணன் வந்து எதிர்த்து பேசக்கூடியது, அது இல்லாம கண்டனமா இந்த படுகொலையை பத்தி பேசும்போது காவல்துறை அதுக்கு அனுமதியை மறுக்காங்க. அப்படி இருந்தும் கூட மரியாதைக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொன்னபடி சொன்ன நேரத்துக்கு அவருடைய வீர உரைய கண்டன பதிவை கண்டிப்பா மடப்புறத்திலையும் திருப்புவனத்திலையும் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு. உண்மையிலேயே இது கண்டிக்கக்கூடிய செயல். அந்த திமுக அரசோட இந்த கொடூர படுகொலை கண்டிக்கக்கூடியது. செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த சிபிஐ உயர் அதிகாரிகளுக்கு இப்ப ஹரிநாடார் சொல்லக்கூடிய கருத்துக்கும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் நாம் தமிழர் சார்பாக கொடுக்கக்கூடிய அழுத்தத்திற்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ முறையாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சிபிஐ உயர் அதிகாரிகளுக்கு தொடர்ந்து அழுத்தத்தை கொடுத்து இந்த வழக்கை துரிதப்படுத்தி கூடிய விரைவில் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அத்தனை கொலையாளி காவலர்களையும் இதுக்கு உடந்தையா செயல்பட்ட அத்தனை பேரையுமே அறநிலைத்துறை சார்ந்தவங்களெல்லாம் இன்னும் இது வரைக்கும் கைது செய்யப்படலை. அதனால செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் இதெல்லாம் வந்து கண்டன உரையில பேசுவதோடு மட்டுமல்லாமல் இந்த அஜித்குமாரோட கொடூர படுகொலைக்கு நீதி கிடைக்கும் வர அண்ணன் நாம் தமிழர் அவர்கள் உறுதுணையாக இருக்கணுங்கிறதையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்றேன்.
முதலமைச்சரா இருந்தாலும் இது நடந்திருக்கும், இந்த மாதிரி கொலை நடந்திருக்கும். நான் முதலமைச்சரா இருந்தாலும் இது நடந்திருக்கும். இது எப்படி நான் பாக்குறீங்க? அவரு கூட்டணியில இருக்கிறதுனால இப்படி பேசுறாங்க.
இல்லைன்னு அதாவது மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் அஜித்குமாரோட கொடூர படுகொலைக்கு இரங்கல் தெரிவிப்பதற்காக நேராக வந்தாங்க. வந்து அவங்க குடும்பத்துக்கு அவரால் இயன்ற நிதியுதவியை கூட செஞ்சாங்க. அவ பத்திரிகையாளர் சந்திப்பின் போது இதற்கு அஜித்குமாரோட படுகொலையை பற்றி பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் நானும் முதல்வராக இருந்தால் கூட இது போன்ற கொடூர படுகொலையை தவிர்க்க முடியாது அப்படிங்கிற பாணியில அவருடைய கருத்தாக அதை பதிவு பண்ணாங்க. அப்ப அதுக்கு தீர்வு தான் என்ன? அப்ப முதலமைச்சரா இருக்கக்கூடியவங்களுக்கு காவல்துறையை நிர்வகிக்கக்கூடிய திறமை இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஒருத்தரோட கைவசம் ஒரு துறை இருக்கு அப்படின்னா அந்த துறையில எந்த ஒரு தவறும் நடக்கக்கூடாது. தவறு நடக்கிற மாதிரி தெரிந்தால் அந்த தவறுக்கு காரணமானவங்க யாரோ அவர்கள் மீதெல்லாம் உரிய விசாரணையை உரிய நடவடிக்கையை உடனே எடுக்கணும். அதுதான் ஒரு நல்ல தலைவருக்கு அழகு, ஒரு பொறுப்பான தலைவருக்கும் அதுதான் அழகு. ஆனா யார் கைவசம் இருந்தாலும் யார் ஆட்சியில இருந்தாலும் அது நடக்கும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த முதல்வர்கள், இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள், இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கூட காவல்துறையை தன்வசம் கைவசம் இருக்கக்கூடிய அவங்களோட வெட்கக்கேடு கேவலக்கேடு தான். இதே ஆட்சியை மரியாதைக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. என்கிட்ட ஒரு முறை வாய்ப்பை கொடுங்க, என்ன ஒரு முறை முதல்வராக்கி கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இதே செந்தமிழன் சீமான் அண்ணன் ஒருவேளை தமிழகத்தோட மாண்புமிகு முதல்வராக பொறுப்பேற்றால், காவல்துறை அவர் வசம் கைவசம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு பதிலை அண்ணன் மரியாதைக்குரிய செந்தமிழன் சீமான் கண்டிப்பா சொல்ல மாட்டாரு.
அவர் நடத்தக்கூடிய ஆட்சியில காவல்துறையில இது போன்ற கைவறுகளையும் இந்த கொடூர கொலையாளியையும் இது போன்ற கொடூர அட்டூழியத்தையும் ஒருபோதும் ஏற்க மாட்டாருங்கிறது எங்களோட நம்பிக்கை. மடப்புரத்தில் கோவிலில் ஒப்பந்த காவலாளியாக பணிபுரிந்த அஜித்குமாரோட இந்த கொடூர படுகொலை உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சரியான முறையில் விசாரணை போகுதா அப்படின்னு சொன்னால் பல லட்சம் கேள்விக்குரியதான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னா, காவல் நிலையத்துக்கு ஒரு குற்றவாளியாக கருதப்படக்கூடிய யார் சென்றாலும் அந்த முதல் தகவல் அறிக்கை முறையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அஜித்குமார் என்ன உடை உடுத்திட்டு போயிருந்தார், அவர் என்ன பெல்ட் போட்டிருந்தார், பர்ஸில் என்ன வச்சுருந்தாரு, என்ன செல்ஃபோன் யூஸ் பண்ணார், அந்த மாதிரி ஒவ்வொரு பொருட்களும் அங்கே அந்த லெஜரில் எழுதப்படும், காவல்துறை எழுத்தாளர்களால் எழுதப்படும். ஆனால் இதுவரைக்கும் இந்த கொடூர அஜித்குமாரோட படுகொலையில் 5 காவலர்களை மட்டும் கைது செஞ்சுருக்காங்க. அப்போ அந்த காவல் நிலையத்தில் அஜித்குமார் போகும்போது எத்தனை காவல்துறை அதிகாரிகள் இருந்தாங்க, காவல் நிலையத்தில் அஜித்குமாருக்கு எந்த மாதிரியான விசாரணையை மேற்கொள்ளப்பட்டுச்சு, அஜித்குமார் அங்கே எத்தனை பேர் துன்புறுத்துனாங்க, அடித்தாங்க, அவங்களெல்லாம் ஏன் இந்த கொலை வழக்கில் சேர்க்கலை, அந்த திருப்புவனம் காவல் நிலைய ஆய்வாளரை ஏன் இன்னும் இந்த கொலை வழக்கில் சேர்க்கலை, அங்கே உதவி ஆய்வாளர்களாக பணியில் இருந்திருப்பாங்க. சரி, இந்த 5-6 தனிப்படை காவலர்கள் தான் அஜித்தை கூட்டு போனாங்க, அடிச்சு கொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த படுகொலைக்கு உடந்தையாக இருந்த ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஸ்டேஷனுக்குள்ள இருந்து ஒரு விசாரணை ஆளை வெளியில் கூட்டு போகிறாங்கன்னா லெட்ஜரில் அவங்க எழுதணும், இத்தனை மணிக்கு வந்தாப்புல அஜித்குமார், இத்தனை மணிக்கு இந்த அதிகாரிகளால் வெளியில் கூட்டு போகிறாங்கிறதெல்லாம் எழுதணும். அதெல்லாம் முறையாக எழுதப்பட்டிருக்கா? அப்போ யாரை காப்பாற்றுறதுக்காக இந்த காவல்துறை வெறும் அந்த 5 காவலர்களோட அந்த கைது நடவடிக்கையை நிப்பாட்டிட்டாங்கங்கிற கேள்வி எங்களுக்கு இருக்குது. 6 பேரை தற்காலிக பணி நீக்கம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஒரு நபர், அந்த 5 பேர் அடித்தவங்க, அந்த வாகனங்களில் ஓட்டிட்டு போன அந்த காவலர் டிரைவரை இதுவரைக்கும் கைது செய்யப்படலை.
அவரை ஏன் மறைக்கிறாங்க? இவர்களுக்கு உத்தரவிட்ட உயரதிகாரி டிஎஸ்பியை ஏன் இன்னும் இந்த கொலை வழக்கில் சேர்த்து கைது செய்யப்படலை? மாவட்ட காவல்துறை எஸ்பியை இந்த கொலை வழக்கில் ஏன் இன்னும் சேர்க்கலை? அவருக்கு உத்தரவிட்ட அந்த தலைமைச் செயலக அந்த உயர் அதிகாரியை ஏன் இன்னும் கொலை வழக்கில் சேர்க்கப்படாமல் இருக்காங்க? கைது நடவடிக்கையை ஏன் எடுக்கப்படாமல் இருக்காங்க? அது மட்டும் இல்லாமல் அஜித்குமாரை காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போனதே வந்து அறநிலையத்துறையை சார்ந்த அதிகாரிகள், அவங்களை ஏன் இப்போ வரைக்கும் யாரையுமே இந்த கொலை வழக்கில் சேர்க்கலை? காவலர்கள் கொடூரமான முறையில் அறநிலைத்துறையை சம்பந்தப்பட்ட அலுவலகத்துக்கு பின்புறம் இருக்கக்கூடிய அந்த மாட்டோட இடத்துல வந்து தான் அடிக்கிறாங்க. அப்போ அறநிலைத்துறை அதிகாரிகள் தான் அந்த மிளகாய் பொடி இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது எத்தனை பேர் போய் வாங்கி கொடுத்தாங்க? அதுக்கு அந்த காவல்துறை அதிகாரிகள், அதுவும் அவர்கள் சார்ந்த துறையில் அஜித்குமார் வேலை செய்கிறாப்புல, அப்போ அந்த துறை சார்ந்து இருக்கக்கூடிய ஒருத்தரையே வந்து அடிக்கிறதுக்கு உதவி புரிந்த அறநிலைத்துறை அதிகாரிகள்லாம் ஏன் இது வரைக்கும் இந்த கொலை வழக்கில் சேர்க்கப்படலை? அவங்களெல்லாம் ஏன் கைது செய்யலை? அப்போ யாரை காப்பாற்றுவதற்காக தமிழக அரசு முனைப்போட செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்கிற கேள்விகளெல்லாம் எங்களுக்கு இருக்கு. மாண்புமிகு மரியாதைக்குரிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் முதன்முறை இந்த வழக்கை எடுக்கும்போது வெகு சிறப்பான கேள்விகளெல்லாம் உண்மையிலேயே கேட்டாங்க. உண்மையிலே அந்த மாண்புமிகு நீதியரசர்களுக்கு நன்றிகளெல்லாம் தெரிவித்தோம். ஆனால் ஏனோ நேற்று மாண்புமிகு நீதியரசர்களின் கேள்விகள் குறைவாகவே இருந்தது. அஜித்குமார் சார்பாகவும் பொதுநல வழக்காக தொடுக்கப்பட்ட மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் அவர்கள் சார்ந்து பல கருத்துக்களை முன்வைக்க வரும்போது கூட ஒரு சில வார்த்தைகளோடு மாண்புமிகு நீதியரசர்கள் வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது, சிபிஐ அதிகாரிகள் விசாரிப்பார்கள் என்று வழக்கை முடித்து வைத்து விட்டார்கள். முடிப்பதற்கான முனைப்போடு செயல்பட்டார்கள். இந்த வழக்கை இனி விசாரிக்கக்கூடிய மாண்புமிகு சிபிஐ உயர் அதிகாரிகள் இந்த வழக்கின் உண்மைத்தன்மையை உணர்ந்து கொண்டு இந்த கொடூர படுகொலைக்கு, அஜித்குமாரின் கொடூர படுகொலைக்கு உடந்தையாக இருந்தவர்கள், கொலை செய்ய தூண்டியவர்கள், கொலையை நிகழ்த்தியவர்கள், அவர்களுக்கு உதவி புரிந்தவர்கள் என அனைவரையுமே இந்த கொலை வழக்கில் சேர்த்து கூடிய விரைவில் கைது செய்ய வேண்டும். கைது செய்து அனைவரையும் சிறையில் அடைக்க வேண்டும். காலம் தாழ்த்தாமல் அதே போல வழக்குகளை துரிதப்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் நடத்தி இந்த அஜித்குமாரின் கொடூர படுகொலைக்கு நீதி கிடைத்திட ஆவண சிபிஐ அதிகாரிகள் செய்ய வேண்டும் என்பதையே நான் அந்த நேரத்தில் கூற கடமைப்படுகிறேன்.
தமிழகத்தில் எத்தனையோ இந்த மாதிரி திருட்டு வழக்குகள் இருக்குது. அப்படி எந்த வழக்குலையும் இவ்வளவு துரிதம் காட்டலை. இந்த வழக்கில் இவ்வளவு துரிதம் காட்டி இவ்வளோ வேகமாக தண்டனையை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சதுக்கு என்ன காரணம்?
அஜித்குமார் மேலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த புகாரே பொய்யானது. ஏன்னா நான் வந்து அஜித்குமார் படுகொலை செய்யப்பட்டு அவருடைய உடலை தகனம் செய்த நாள் முதல் நான் அந்த மடப்புறத்தில் தான் இருக்கிறேன். இந்த ஊரில் அஜித்குமாரை பற்றி கேட்கும்போது பல சமுதாயத்தை சார்ந்த எல்லாருமே இந்த மடப்புறத்தில் இருக்காங்க. மாற்று சமுதாயத்தை சார்ந்தவங்களே வந்து அஜித்குமாருக்கு இந்த படுகொலைக்கு நீதி வேணும்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. காவல்துறைக்கு எதிராக கண்டன முழக்கம் விட்டு காவல்துறை வாகனங்களுக்கு முன்பாகவே அமர்ந்து போராட்டமெல்லாம் பண்ணாங்க மாற்று சமுதாயத்தை சார்ந்தவங்க. ஏன் அப்படின்னா எந்த ஒரு தவறுமே செய்யாத ஒரு அப்பாவி இளைஞனை வேண்டுமென்று ஒரு பெண்மணி பொய் புகார் கொடுக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த நிகிதாங்கிற அந்த பெண்மணி கொடுத்த புகார் உண்மையானதா? அவங்க அந்த உண்மையிலே சொன்னப்பட்ட தகவலில் நகை கொண்டு வந்தாங்களா? அந்த நகைக்கான ரசீதுகள்லாம் இருக்குதா? அது முறையாக பணம் செலுத்தி வாங்கினாங்களா? இதெல்லாம் ஆராயப்பட்டதான்னு தெரியல. இல்லாத ஒரு வழக்கை, பொய்யா புனையப்பட்ட வழக்குக்கு காவல்துறை இவ்வளவு உத்வேகம் கொடுத்து ஏன் அஜித்குமாரை விசாரணைங்கிற பேரில் கொடூரமான தாக்குதலில் தாக்கி படுகொலை செய்யணும்? எவ்வளவோ வழக்குகள் நிலுவையில் கிடக்கு. அந்த வழக்கெல்லாம் தினமும் காவல் நிலையத்துக்கு போய் ஐயா நாங்கள் புகார் கொடுத்துருக்கோமே, நீதி என்னாச்சு, அந்த நம்ம வழக்கு புகார் செஞ்சிருக்கிறத சம்மந்தப்பட்ட ஆளை கைது பண்ணிட்டீங்களா, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி எவ்வளவோ வழக்குகள் காவல் நிலையங்களாக இருக்கட்டும், உயரதிகாரிகளை போய் சந்திக்கிறதா இருக்கட்டும், ஏன் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கே காவல்துறை அதிகாரிகள் ஒழுங்காக வழக்கை எடுத்து நடத்த மாட்டேங்கிறாங்க, ஒழுங்காக விசாரிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிலாம் வந்து தலைமைச் செயலகத்துக்கே எவ்வளவோ புகார்களெல்லாம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த நிகிதாங்கிற பெண்மணி யார்? அவங்களுக்கு அந்த உதவி செய்யக்கூடிய அதிகாரிகள் யார்? அவங்க அந்த பெண்மணி நல்லா மேக்கப் போட்டுக்கிட்டு டிவி சேனல்களுக்கெல்லாம் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட இந்த ஒரு கொடூர படுகொலைக்கு தான் தான் காரணம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமே இல்லாமல் சர்வசாதாரணமாக பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பவும் கூட ஏன்னோ இந்த ஆட்சியாளர்களை காப்பாற்றுற மாதிரி நல்லாட்சி நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியும் அதிகாரிகள் முறையாக செயல்பட்டாங்கங்கிற மாதிரி எல்லாம் ஒரு எகத்தாளமான பேட்டியை கொடுத்தாங்க. முதல்ல அந்த நிகிதாங்கிற பெண்மணியை இந்த வழக்கில் சேர்த்து இந்த கொடூர படுகொலைக்கு மூலகாரணமே அந்த பெண்மணி. ஏனென்று கூறினால் எந்த ஒரு தவறும் செய்யாத ஒரு அப்பாவி அஜித்குமாரை அடித்து படுகொலை செய்யப்பட காரணமான காரணகர்த்தாவே நிகிதா தான். அவங்களெல்லாம் சிபிஐ உயரதிகாரிகள் அவர்களின் தோணியில் விசாரித்து தயவு செய்து சிபிஐ அதிகாரிகள் அந்த அஜித்குமாரை எப்படி கொடூரமான முறையில் தாக்குதலை நடத்தி விசாரணை செய்தார்களோ அதுபோன்று இல்லாமல் சிபிஐ உயரதிகாரிகள் தங்களுக்கே உரிய நியாயமான முறையில் விசாரணையை மேற்கொண்டு இந்த கொடூர வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் தண்டிக்கணுங்கிறத தான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்படுறேன். உண்மைகளை வெளிக்கொண்டு வரணும். இந்த கொடூர படுகொலைக்கு காரணமாக இருக்கக்கூடிய அனைவரையும் தண்டிக்கிறதுக்கு உண்மைத்தன்மையை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் சாட்சிகள் களையப்படாமல் கொண்டு வரணும். ஏன் அப்படின்னா இப்போ கூட நீதிமன்றத்தில் அந்த வீடியோ எடுத்த அன்பு சகோதரர் மற்றும் இந்த அஜித்குமார் கூட காவல்துறையினரால் தாக்கப்பட்ட நபர்கள், அஜித்குமாரோட சகோதரர் நவீன்குமார், இன்னும் இந்த ஊரில் உண்மைகளை நடந்ததை போலீஸ்காரர் எப்படிலாம் அடித்தாங்க, என்னெல்லாம் நடந்துச்சு, ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகும்போது என்ன நடந்துச்சு, ஸ்டேஷனில் என்னெல்லாம் நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த விடுதிகள், ஆதி திராவிடர் விடுதியில் போயிட்டு அதோட பின்புறம்லாம் வச்சு அடிச்சிருக்காங்க, காவல்துறை வாகனத்தில் வச்சு அடிச்சிருக்காங்க, அஜித்குமார் அவரோட அன்பு சகோதரர் நவீன்குமார் முன்னாடியே அடிச்சிருக்காங்க. அப்போ இந்த சாட்சிகளெல்லாம் களையப்படாமல் சாட்சிகளுக்கு காவல்துறையினரால் மிரட்டல் விடப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த ஜெயிலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அடித்து கொலை செய்த காவலர்கள் 5 பேரோட உறவினர்கள் இந்த சாட்சிகளை களையிறதுக்கெல்லாம் முனையப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சாட்சி சொன்னால் கொலை மிரட்டல் விட்டுப்பட்டு இருக்காங்க. ஏற்கனவே மாண்புமிகு நீதியரசர்கள் கண்டிச்சிருக்கு, சாட்சிக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அந்த வீடியோ எடுத்த அந்த நபருக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, இன்னும் பலருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படாமல் இருக்கு. அப்ப சாட்சிகள் எந்த வகையிலையும் பாதிக்கப்படாமல் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பையும் சிபிஐ உயரதிகாரிகள் வழங்கணும். சாட்சி மெயினாக முக்கியமாக நீதிமன்றத்தில் ஆச்சரப்படுத்தணும், அவர்களுக்கு உரிய பாதுகாப்பையும் கொடுக்கணுங்கிறத இந்த நேரத்தில் கூட கடமைப்படுறேன்.
தமிழக அரசோட இழப்பீடு சரியானதா? அதாவது இப்போ வந்து கொடுத்துருக்க நிலம் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது, அதுவும் ஒரு தண்ணி இல்லாத காடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு கொடுத்துருக்க வேலையுமே வந்து 80 கிலோமீட்டருக்கு அப்பாலில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இது எப்படி?
முதல்ல மாண்புமிகு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் இங்கு வருகை புரிந்து அஜித்குமார் அவர்களுடைய படுகொலைக்கு ஆழ்ந்த அனுதாபத்தையும் வருத்தத்தையும் தெரிவித்ததோடு தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களை வீடியோ கால் மூலமாக அஜித்குமார் அவர்கள் உறவினர்கள், அவரது அம்மையார் மற்றும் அவரது சகோதரரோடு பேச வைத்தார். அதன் பிறகு மறுநாள் அரசின் சார்பாக அஜித்குமாரை இழந்து வாடக்கூடிய அவரது சகோதரர் நவீன்குமாருக்கு ஆவின் துறையில் ஒரு டெக்னீசியன் வேலையாக அரசு வேலை வழங்குவதாக அறிவித்தார்கள். அதேபோல அஜித்குமாரை இழந்து வாழக்கூடிய அவரது குடும்பத்தாருக்கு அவர்களின் எதிர்கால சூழ்நிலையை கருத்தில் கொண்டு உண்மையிலேயே ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர்கள், எந்த ஒரு தின வருமானங்கள் இல்லாத குடும்பத்தை சார்ந்தவர்கள். அஜித்குமாரையும் நவீன்குமாரையும் மட்டுமே அவர்களது தாயார் நம்பியிருக்கிறார்கள். அதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு 3 சென்ட் இடம் கொடுப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் அன்று கொடுத்தார்கள். அது எந்த இடத்துல இடத்த கொடுத்தாங்க, அது எந்த மாதிரியான வேலை அப்படிங்கிறதெல்லாமே வந்து உண்மையிலேயே அஜித்குமாரோட குடும்பத்தார் அப்போ ஆராயலை. ஏன் அப்படின்னா உண்மையிலேயே உயிரை இழந்திருக்கிறோம், தன்னோட குடும்பத்தில் கூட பிறந்த அண்ணனை இழந்திருக்கோங்கிற துக்கம் நவீன்குமாருக்கும், பெத்த பிள்ளைய இப்படி கொடூரமாக அதை காவலர்கள் அடித்து கொண்டிருக்காங்களே, இந்த கொடூர படுகொலைக்கு நீதி வேணுமேனு தான் அவங்களோட குடும்பத்தில் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இது போன்ற அரசோட அறிவிப்பு அப்படி இருந்துச்சு. அப்போ நாங்களும் கூட சரி, அரசாங்கம் உண்மையிலே ஒரு நல்ல வேலையை கொடுத்துருக்காங்க, ஒரு நல்ல வீட்டு இடத்தெல்லாம் கொடுத்துருக்காங்கங்கிற மாதிரி நினைத்தோம், நம்பினோம். அப்போ கூட மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இது வந்து கட்சி சார்பாக நிதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு 5 லட்சம் ரூபாயை கட்சியின் சார்பாக தான் வந்து நிதியாக கொடுத்தாங்க, நிதியாக அறிவிச்சாங்க. அந்த வீடியோ காணொலியை நீங்கள் தொலைக்காட்சி வாயிலாக நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. கட்சி நிதியாக அவர் கொடுக்கும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட கொஞ்சம் ஓரமாக நின்றுவாங்க. ஏன் அப்படின்னா அது கட்சிக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கக்கூடாதுங்கிறதுனால ஓரமாக நிற்பாங்க. அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ஊடகங்களின் வாயிலாக அனைத்து தொலைக்காட்சிகள்லையுமே நாளேடுகள்லாம் வந்த செய்தி என்ன அப்படின்னா, தமிழக அரசு 5 லட்ச ரூபா நிதி கொடுத்த மாதிரி ஒரு பொய்யான தகவலை போட்டாங்க. எங்களை பொறுத்த மட்டும் ஏதோ ஒரு இவங்க கொடுக்குற 5 லட்ச ரூபாயினால அவங்க குடும்பம் ஒரு பெரிய அளவுக்கு போயிடும் அப்படிங்கிறத நாங்கள் பெருசாக நினைக்கல. ஆனாலும் பணங்கிறதுக்கு அப்பாற்பட்டு நீதி தான் வேணும். அஜித்குமாரை கொன்ன கொலையாளி காவலர்கள் அத்தனை பேருக்கும், அதுக்கு உடந்தையாக இருந்த அத்தனை பேருக்கும் உரிய தண்டனையை கூடிய விரைவில் வழங்கணுங்கிறது தான் அவங்களோட குடும்பத்தாரோட எண்ணம், வேண்டுதல். ஆனாலும் கூட அரசுக்கு கடமைன்னு இருக்கு. ஏன்னா மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களோட துறை சார்ந்த காவலர்களை கையில் வச்சிருக்கக்கூடிய காவலர்களால் நிகழ்த்தப்பட்ட படுகொலை இது. அப்ப இந்த கொடூர படுகொலைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களே பொறுப்பேற்றிருக்கிறார். நேற்று கூட மாண்புமிகு உயர்நீதிமன்ற விசாரணைக்கு எடுத்த மாண்புமிகு நீதியரசர்களே என்ன சொன்னாங்க, அரசே இந்த படுகொலையை ஒத்துக்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி மாண்புமிகு நீதியரசர்களே சொல்றாங்க. அப்ப மாண்புமிகு தமிழக முதல்வர் என்ன பண்ணியிருந்திருக்கணும்? இதற்கு உரிய இழப்பீடா உண்மையிலேயே குறைந்தது ஒரு 1 கோடி ரூபாயை உடனடியாக அவரே நேரில் வந்திருக்கணும். சப்போஸ் அவர் வர முடியல, பணிச்சுமையா இருக்காருங்கிற மாதிரி இருந்தால் மாண்புமிகு துணை முதல்வர் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களையாச்சு நேரில் போய் பாதிக்கப்பட்டவங்க குடும்பத்துக்கு வந்து ஆறுதலை தெரிவித்து, எதுவுமே பயப்படாதீங்க, இந்த உங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் துணை நிற்போம், பக்கபலமாக நிற்போம். அண்ணா யூனிவர்சிட்டி படுகொலையில் ஞானசேகரனுக்கு கூடிய விரைவில் நாங்கள் எப்படி தண்டனையை வாங்கி தந்தோமோ அதே போல் கண்டிப்பாக அஜித்குமாரோட படுகொலையில் ஈடுபட்ட கொலையாளி காவலர்கள் அத்தனை பேருக்கும், அதுக்கு தூண்டுதலாக இருந்த அத்தனை பேருக்கும் கொலை வழக்கு பதிவு செஞ்சு கைது செய்யப்பட்டு அவங்க அத்தனை பேருக்குமே கூடிய விரைவில் நாங்கள் தண்டனையாக வாங்கி கொடுப்போம்னு சொல்லி அவர் வந்து சத்தியம் பண்ணியிருந்திருக்கணும். ஆனால் இது வரைக்கும் அவங்கெல்லாம் வராதது உண்மையிலேயே எங்களுக்கு ஏமாற்றம், உண்மையிலேயே வருத்தமாக தான் இருக்குங்கிறத இந்த நேரத்தில்.